அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி வந்து கனவா கிரேவி தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். நான் மண் சட்டியில் செய்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 4 வெங்காயம் 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். நல்லா வதங்கிருச்சு. நான் இப்போ 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு கனவா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நான் உருளைக்கிழங்கு குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். Mufa S cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான்ற ஆல்ங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடுறேன். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடுறேன். இடையில திறந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ திறந்து விட்டு நல்லா கலந்துக்குவோம். கலந்துட்டு இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது, தண்ணியை நல்லா வற்றட்டும். இப்போ நல்லா தண்ணி வற்றிருச்சு. தண்ணி வற்றினதுக்கப்புறம் நான் மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மல்லி இலை சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு நான் மூடி போட்டு மூடிடுறேன். ரொம்ப சிம்பிளான லஞ்சு தான். சாப்பாடு, ரசம், கனவா கிரேவி. ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Bye friends.